முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனதனதானம் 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 தனதான பெருக்க உபாயம் கருத்துடையோர்த்தம் பிரபுத்தன பாரங்களிலேசம் பிரமத்துடன் நாளும் பிரமித்து இருள் கூறும் பிரிய கடல் ஊடும் தணியாத கருக்கடல் ஊடும் கதற்றும் அநேகம் கலைக்கடல் ஊடும் சுழலாதே கடப்பல சேர்கிங்கினி பிரபை வீசும் கழல் புனை நீ தந்து அருள்வாயே. கடப்பல சேர்கிங்கினி பிரபை வீசும் கல் புனை நீ தந்து அருள்வாயே. தருக்கிய வேதன் சிறைப்பட நாளும் சதுர்த்தசலோகங்களும் வாழ சமுத்திரம் ஏழும் குலக்கிரி ஏழும் சலப்படமாவும் தனி வீழ திருக்கையில் வேல் ஒன்று எடுத்தமராடும் செருக்கு மயூரம் தனி வாழ்வே சிறப்பொடு ஞான தமிழ் திரயம் நீடும் திருத்தணி மேவும் பெருமாளே. திருக்கையில் வேலொன்று எடுத்தமராடும் செருக்கு மயூரம் தனி வாழ்வே சிறப்பொடு ஞான தமிழ் திரயம் நீடும் திருத்தணி மேவும் பெருமாளே. கருக்கடல் ஊடும் கதற்றும் அநேகம் கலைக்கடல் ஊடும் சுழலாதே கடப்பல சேர்கிங்கினி பிறவை வீசும் கழல் புனை நீ தந்து அருள்வாயே. கழல் புனை நீ தந்து அருள்வாயே முருகா அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.